உமது நாமத்தின் நிமித்தம். எப்படிங்க? நாமத்தின் நிமித்தம். தேவனே, உமது நாமத்தின் நிமித்தம் என்னை ரட்சியும். நம்மளும் ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே என்னை ரட்சிங்க, ஆண்டவரே என் வாழ்க்கையை ரட்சிங்க, என் பிள்ளைகளை ரட்சிங்க, என்னை ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. இன்னும் உமக்கு விரோதமா தான் இருக்கிறேன், இன்னும் உமக்கு விரோதமா தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் ஆண்டவரே இயேசுப்பா, என்னை ரட்சிங்கப்பா. ஆண்டவரே நான் ஒரு ஆபத்துல இருக்கிறேன், என்னை ரட்சிங்க. தாவீது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்துல வேதனையில இருக்கும் பொழுது ஆண்டவர்கிட்ட கேட்கிறார், என் தேவனே, என் தேவனே என்னை நீங்க ரட்சிங்க ஆண்டவரே என்று ஆண்டவரிடத்துல மன்றாடும் பொழுது கர்த்தர் ஜெபத்தை கேட்கிறவராய் காணப்படுகிறார். பிரியமான தேவச்சனமே, நம்முடைய வாழ்க்கையை ரட்சிப்பதற்காக கர்த்தரிடத்துல நம்ம ஜெபிக்கணும். நம்முடைய குடும்பம் ரட்சிப்பதற்காகவே ஆண்டவரிடத்துல சமூகத்தை நம்ம தேடணும். நம்முடைய பாவங்களை கர்த்தர் ரட்சிக்கணும், பிள்ளைகளுடைய பாவங்களை ரட்சிக்கணும். நம்ம இப்பொழுது வாழ்ந்திருக்கிற பொல்லாத கிரியைகளிலிருந்து ஆண்டவரே என்னை ரட்சியுங்க. ஆனா எங்க பக்தன் தாவீது சொல்றார், நான் மிகவும் சவுல்னால் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், என் குடும்பத்தினால் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், என்னை நீங்க என்ன பண்ணுங்க, ரட்சிங்க இயேசுவே, நீங்க என்னை ரட்சிங்க என்று சொல்லி அந்த இடத்துல உமது வல்லமையினால் எனக்கு நியாயம் செய்யும். ஹல்லேலூயா. உங்க வல்லமையினால் அப்பா, என்னுடைய பலத்தினால் அல்ல, என்னுடைய பராக்கிரமத்தினால் அல்ல, என்னுடைய ஆஸ்தினால அல்ல, என்னுடைய எல்லா பலத்தினாலும் அல்ல, உங்களுடைய பலத்தினால் ஆண்டவரே. இன்றைக்கு எத்தனை பேர் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில ஓடுகிற பயணத்தினுடைய பலத்துல ஓடுறோம். ஆனா ஒரு நாள் என்ன பண்றங்க, விழுந்து விடுகிறோம். ஆனா நம்ம எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்துல கேட்கணும், தேவனே உங்களுடைய பலத்தினால் ஆவியினாலே என்னை நடத்துங்க இயேசுவே, ஆவியினாலே என்னை பலப்படுத்துங்க என்று கர்த்தரிடத்துல நம்ம கெஞ்சணும், கேட்கணும். அதுதான் ரெண்டாம் வசனம்.
தேவனே, என் விண்ணப்பத்தை கேட்டு
தேவனே என் விண்ணப்பத்தை கேட்டு
என் வாயின் வார்த்தைகளுக்கு
என் வாயின் வார்த்தைகளுக்கு செவி கொடுங்கப்பா.
செவி கொடும்.
என் விண்ணப்பத்தை கேளுங்கப்பா, என் கண்ணீரை பாருங்க ஆண்டவரே, என் வாயிலிருந்து வருகிற எல்லா ஆண்டவரே தேவைகளுக்கும் நீங்க பதில் கொடுங்க. என்னுடைய தேவைகள் அநேக என் வாயில நான் உங்களை கூப்பிடுறப்பா, உங்க செவியை எனக்காய் சாய்த்து என் வாயிலிருந்து வருகிற விண்ணப்பத்திற்கு நீங்க என்ன செய்யுங்க, பதில் கொடுங்க என்று நீங்க கேட்கும் பொழுது, அப்பாவுடைய சமூகத்துக்கு வரும் பொழுது, வேதத்துல நீங்க தியானிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு பதில் கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்படிப்பட்ட தேவன் நமக்குள்ள காணப்படுகிறவராய் இருக்கிறார். பாருங்க, வேதம் சொல்லப்பட்டிருக்கிறதுங்க. நான்காம் வசனம், இதோ தேவன் எனக்கு சகாய ஆண்டவர் என் ஆத்துமாவை
தேவன் சகாய ஆண்டவர் என் ஆத்துமாவை ஆதரிப்பவர்களுக்கு
இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் எனக்கு பெலனாய் காணப்படுகிறார். இயேசு கிறிஸ்து எனக்கு கோட்டையாய் காணப்படுகிறார். எனக்கு விரோதமாய் வருகிறவர்களுக்கு மத்தியில ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு எனக்கு என்ன செய்கிறாருங்க? யுத்தம் செய்கிறவராய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஜெபத்தை கர்த்தருடைய சமூகத்துல நம்ம வைக்கணும். எப்படி வைக்கணுங்க? அப்படிப்பட்ட உண்மை உள்ள ஜெபத்தை கர்த்தரிடத்துல வைக்கணும். நம்ம வாசித்தோம் இல்லையா? சரீரத்தோடு ஆவியோடு கர்த்தரை நம்ம என்ன செய்யணுங்க? மகிமைப்படுத்தணும். ஹல்லேலூயா. அதுதான் வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. நம் சரீரத்தையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். பரிசுத்த ஆவியிலோ நம்ம காணப்படணும். இப்படி நம்ம சரீரத்தை ஒப்பு கொடுத்து ஆவிக்குள்ள நம்ம காணப்படும் பொழுது கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்கிறவராய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாசிப்போம். ஏழாம் வசனத்தை வாசிக்கலாம். அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார்.
என்னை விடுவித்தார்.
பக்தன் அங்க தாவீது சொல்றாருங்க, நான் நெருக்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன், ஆனா அந்த சமயத்துல எல்லாம் நான் ஆண்டவரை தான் நோக்கி பார்த்தேன். என்னங்க, எல்லாரும் வெறுக்கும் பொழுதும் எல்லாரும் எனக்கு விரோதமா எழும்பும் பொழுதும் நான் எந்த மனுஷரிடத்திலையும் போய் கேட்கல, யாரிடத்துலயும் நான் சப்போர்ட் கேட்கல, நான் கேட்டதெல்லாம் கர்த்தர்கிட்ட கேட்டேன்றாருங்க. எங்க கேட்டாருங்களா? கர்த்தரிடத்துல கேட்டாருங்களா? இன்னைக்கு நீங்களும் கர்த்தருடைய சமூகத்துல என்ன கேட்கணுங்க? ஒத்தாசையை கேட்கணும், உங்களுடைய தேவைகளை கேட்கணும், வாய்களை திறக்கணும், ஆண்டவரை நோக்கி பார்க்கணும், ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். ஆண்டவரே, நான் உங்களை மகிமைப்படுத்துறேன்ப்பா, உங்களையே நான் நம்பி சார்ந்திருக்கிற ஆண்டவரே, என்ன நீங்க பலப்படுத்துங்கப்பா, என் வாழ்க்கையை நீங்க பலப்படுத்துங்க, என் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்ளுங்க, என் கணவரை ரட்சிங்க, என் மனைவியை ரட்சிங்க, என் வாழ்க்கையில நீங்க வாங்கப்பா, என் சபையை நிரப்புங்க, என் சபை மக்களை நீங்க ரட்சித்துக் கொள்ளுங்க, எனக்கு விரோதமா எழும்புகிறவர்களை நீங்க ரட்சிங்கப்பா ஆண்டவரே, சபைகளை கெடுக்கிறவர்களை ரட்சிங்கப்பா, சபைகளுக்கு தேவ பிள்ளைகளுக்கு விரோதமா எழும்புகிற கெட்ட ஆவிகளை நீங்க ரட்சிங்க ஆண்டவரே என்று சொல்லி நம் ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சபையில இருக்கிற தேவ பிள்ளைகள் சபைக்காக ஜெபிக்கணும், உங்களுடைய குடும்பத்திற்காக ஜெபிக்கணும், உங்க சபை மந்தைக்காக ஜெபிக்கணும். பணம் இருந்தா போதும், உலக செல்வாக்கு இருந்தா போதும் என்று வாழ்கிற வாழ்க்கை தேவனுக்கு பிரியமில்லை. தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் என்னை ரட்சிங்க என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்துல நம்ம கூக்குரல் கேட்கணும். நம்முடைய சத்த வாய்களுடைய வருகிற அந்த வார்த்தை கர்த்தர் கேட்கிற அளவுக்கு நம்ம கர்த்தரை துதிக்கணும், மகிமைப்படுத்தணும். அதை கர்த்தர் விரும்புகிறவராய் காணப்படுகிறார். அப்படியெல்லாம் தாவீது கேட்கிறாருங்க. ஆண்டவரே, எனக்கு யாருமே இல்லை, இருந்தோ வேஸ்ட் தான், இருந்தோ வேஸ்ட் தான், இருந்தோ என்னை ஆராதி என்னை ஆதரிக்கிறது இல்லை, இருந்தோ என்னை ஒரு சாப்பியான்னு கேட்கறது இல்லை, இருந்தோ எனக்கு விரோதமா இருக்கிறாங்கப்பா, என்னை நீங்க ரட்சிங்க இயேசுவே, என்னை நீங்க ரட்சிங்க இயேசுவே என்று கதறுகிற அந்த கதறல் கர்த்தர் கேட்டார். அதுதான் ஏழாம் வசனம். அவர் பாடுகிற பாடல் எப்படி என்றால், அவர் எல்லா நெருக்கத்திலும் நீக்கி என்னை விடுவித்தார். எல்லா நெருக்கத்திலும் விடுவித்தாருங்களா? எல்லா நெருக்கத்திலும் விடுவித்தாருங்களா? குடும்ப நெருக்கம், வேலை நெருக்கம், உறவு நெருக்கம், போகிற இடத்துல நெருக்கம், இப்படி இருக்கிற எல்லா நெருக்கத்திலையும் கர்த்தர் என்ன என்ன பண்ணாருங்க? நோக்கி பார்த்தார், என்னை விடுவித்தார். படிங்க.
எல்லா நெருக்கத்தையும் என்னை விடுவித்தார்.
எல்லா நெருக்கத்திலையும் என்னை விடுவித்தார்.
என் கண் என் சத்துருக்களில்
என் கண் என் சத்துருக்களில்
நீதி சரி கட்டுதலை கண்டது.
நீதி சரி கட்டுதலை கண்டது. ஹல்லேலூயா. என் கண் பார்த்தது, என் கண் பார்த்தது, என்னுடைய சத்துருக்கள் எல்லாம் ஆண்டவர் நீதி பண்ணி சரி கட்டினார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, இங்க எவ்வளவு அழகா பக்தன் தாவீது இந்த பாடலை பாடுறாருனாக்கா, என் கண்கள் கண்டது, என் கண்கள் கண்டது, என் சத்துருக்கள் மாண்டு போனதை என் கண்கள் கண்டது, நீதி உள்ள தேவாதி தேவன் எனக்கு சரி கட்டினார். ஹல்லேலூயா. என் சத்துருக்களை சரி கட்டினார், என் சத்துருக்களை மாற செய்தார், என் சத்துருக்களை ஆண்டவர் அடக்கினார். இங்க அழகாக சொல்றாரு பாருங்க, அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். என் கண் என் சத்துருக்களின் நீதி சரி கட்டுதலை கண்டது. ஹல்லேலூயா. என் நீதி எப்படிங்க? என்னுடைய நீதி எப்படி இருக்குதுங்களா? என் கண் என் சத்துருக்களின் நீதி சரி கட்டுதலை கண்டது. ஹல்லேலூயா. ஆண்டவரை நம்பி பார்க்கிற தேவ பிள்ளைகள், இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை உண்மையாய் நம்புகிற தேவ பிள்ளைகள் என்றைக்குமே கீழே விழுகிற சரித்திரமே கிடையாது. தேவன் நமக்கு பலனாய் காணப்படுவாருங்க. இன்றைக்கு பிரியமான தேவச்சனமே, உங்க வாழ்க்கையில இயேசுவுக்கு இடம் கொடுங்க. இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுங்க. உங்களுடைய எல்லாவற்றிலும் கர்த்தரே நோக்கி பாருங்க. ஆண்டவரே, நான் உங்களையே நோக்கி பார்க்கிறப்பா, நான் உங்களையே நம்பி இருக்கிறேன் இயேசுவே அப்பா, நீங்க சரி கட்டுங்கப்பா. எனக்கு விரோதமா வருகிறவர்களை நீங்க சரி கட்டுங்க. பக்தன் தாவீது சொன்னாருங்க, என் கண்கள் கண்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.